ரொம்பவும் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம், வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் அரைக்கீரை தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அரைக்கீரை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கீரை வேகிறதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. கீரையில் இருக்க தண்ணியிலேயே அது வெந்துடும். ஊற வச்ச பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கீரை நல்லா சுருங்கி வேகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். கீரை கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கீரை நல்லா வதங்கி வெந்துருச்சு. இப்போது வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு மூணுத்தையும் வேக வச்சு நான் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. எந்த கீரை வாங்கினாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கீரை கூட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.